Tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் தோழர் Villavan Ramadoss அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், அமெரிக்காவினுடைய 50% வரி விதிப்பு இது இங்கே இருக்கக்கூடிய பல துறைகளை கடுமையாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக திருப்பூரில் இருக்கக்கூடிய அந்த துணி மேனுஃபேக்சரிங் 7 லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி பல ஏற்றுமதியாளர்கள் தங்களுடைய தொழிலையே நிறுத்துற மாதிரியான சூழல் இருக்கு. இதை பாதுகாக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் உடனடியாக அவசரமான திட்டங்களை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது உண்மைதானா? 7 லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழக்கிறதும் இப்படிப்பட்ட பெரிய ஒரு நெருக்கடியா இப்போ?
ஆமாம், முதல்வர் குறிப்பிட்டது தமிழ்நாடுங்கிற அளவுல அதில் சொல்லியிருக்கலாம்.
ம்
இந்திய அளவில் அதை போல 10 மடங்குக்கும் மேலான இழப்புக்கு நாம தயாராகணும்.
ம் ம் ம்
திருப்பூர் மட்டும்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏன் முதல்ல திருப்பூரை குறிப்பிடுறாங்கன்னா, திருப்பூரோட நஷ்டமாவது நாளைக்கு நாளைக்கு வரப்போகுது. ஆல்ரெடி தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட 50 கண்டெய்னர் மீன் உணவு, கடல் உணவுகள் இருக்கு இல்லையா, அந்த பொருட்கள் ரிட்டர்ன் வருது அந்த கப்பல்.
ஆமா. ஓ.
ஏன்னா ஏற்கனவே ஒரு 8% டேக்ஸ் அதுக்கு இருக்கு.
ம்
இப்போ 50% டேக்ஸை போட்டிருக்காங்க. 58% டேக்ஸை நீங்க போட்டீங்கன்னா அந்த அந்த மீனை விற்கவே முடியாது.
ம்
இப்போ சிம்பிள், 1000 ரூபாய்க்கு விற்கிற ஒரு பொருளை 1600 ரூபா கொடுத்து அமெரிக்காக்காரன் வாங்கணும்னு சொன்னா கண்டிப்பா வாங்க மாட்டாங்க.
ம் ம்
ஒரு பொருள் 1.5 மடங்கு விலையேறுதுன்னு சொன்னா வாங்க போறது இல்லை. அதனால அந்த கப்பல்கள் வர்த்தகர்கள் வாங்கலைங்கிறதுனால 50 கண்டெய்னர்
அமெரிக்காவுக்கு போனதையே திருப்பி வருது.
ஏற்கனவே கிளம்பி போனதே திருப்பி வருது.
ஆ சரி. ம்
இது ஒரு கண்ணுக்கு எதிரில் இந்த வீழ்ச்சி, இந்த சரிவு ஆரம்பிச்சிருச்சுங்கிறதுக்கான முதல் அறிகுறி அது ஒண்ணு வரப்போகுது.
ம் ம்
திருப்பூரை குறிப்பிடுறதுல திருப்பூர்ல இருக்கிற அதனுடைய யூனிக்னஸை நாம புரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லா நல்லா இருக்கும். திருப்பூர் சுயமா வளர்ந்த ஒரு தொழில் நகரம். அது ஒட்டுமொத்த நகரமும் அந்த ஆடைத்துறையை நம்பியே இருக்கும்.
ம்
இந்த பனியன் துணி நம்ம சொல்லுவோம் இல்லையா, நிட்வேர்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அந்த பனியன் துணி சந்தையில 55% திருப்பூர் கொடுக்குது.
ஓ.
காட்டன் இருக்கு இல்லையா, பருத்தி ஆடை இருக்கு இல்லையா, அதாவது பருத்தி நிட்வேர், அது அதனுடைய பங்கு, திருப்பூரோட பங்கு 90%.
ம் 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 ம்
2014 இந்த எக்ஸ்போர்ட் எவ்வளவு இருந்துச்சுன்னு சொன்னா 21,000 கோடி இருந்துச்சு.
ம்
21,000 கோடி ரூபாய்.
ம்
அதுவே 2023-24 30,500 கோடி. பார்க்கறதுக்கு 20,000ல இருந்து 30,000 ஆன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது கிடையாது.
ம்
2014 டாலர் வேல்யூ என்ன, இன்னைக்கு டாலர் வேல்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா அந்த கடந்த 10-11 வருஷத்துல திருப்பூரை வந்து இவங்க நாசம் தான் பண்ணியிருக்காங்க.
ஓ சரி சரி.
பாஜக வந்த பிறகு நீங்க ஒரு ஒரு அடியா நீங்க பார்த்துட்டே வரலாம்.
ம் ம் ம்
டிமானிட்டைசேஷன், அது வந்து திருப்பூரோடைய வடிவம் வந்து எல்லாமே பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் கிடையாது.
ம்
ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்கும், அது கீழே ஏகப்பட்ட கான்ட்ராக்டர் இருப்பாங்க. அவங்க நூற்றுக்கணக்கான சிறு சிறு நிறுவனங்களுக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க, அவங்க அந்த வேலையை செய்வாங்க. சின்ன சின்ன தொழில் முனைவோர் உருவாகி வர்றதுக்கான எல்லா வாய்ப்பும் வசதியும் இருந்த ஒரு ஊர். 4 பேர் வேலை செய்வாங்க, 4 பேரும் ஊர்ல இருந்து ஏதாவது நகை அடமானம் வச்சு பணத்தை போட்டு பரட்டி கொண்டு வந்து ஒரு எம்ப்ராய்டரி மிஷின், இந்த ஸ்டூடியோ சைஸ்ல ஒரு இடம் இருந்தால் போதும், நீங்க ஒரு எம்ப்ராய்டரி மிஷின் போடலாம், பட்டன் மிஷின் வைக்கலாம், ட்ரிம்மிங் யூனிட் போடலாம், எப்படியோ ஒன்று
கூட்டாக சேர்ந்து தொழிலை
தனியாகவும் உங்களால வந்து 30,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா அதுக்கு ஒரு வேலை இருக்கும். நீங்க வீட்டில் இருப்பீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை இருக்கும். அந்த ஒட்டு மொத்த நகரமும் அங்க வாழ்ற ஒவ்வொரு மக்களும் அந்த நெட்வேர் இண்டஸ்ட்ரியோட நேரடியாக தொடர்புல இருக்கவங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது சுயமா வளர்ந்த இந்த துறை இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட்ல 30,000 கோடி ரூபாய்க்கு பங்களித்த ஒரு துறை. அது இன்னமும் ஜாஸ்தி ஆயிருக்கணும். என் கணக்கு என்னன்னு சொன்னா 2014 இருந்த அதே வேகம் இன்னைக்கு இருந்துருந்துச்சுன்னு சொன்னா நாம கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் எக்ஸ்போர்ட் திருப்பூர்ல இருந்து மட்டும் போயிருக்கோம். பட் டிமானிட்டைசேஷன் மூலமா முதல்ல அடி அடிச்சாங்க. ஜிஎஸ்டி அடுத்த ஒரு அடி. நீங்க ஒரு சாதாரண தொழிலாளி அவரே தான் வேலை செய்வார், அவரே வேலை செஞ்சு கொடுப்பார். அவர் வந்து ஒரு ஆடிட்டரை வச்சு ஜிஎஸ்டி ரிட்டர்ன் ஃபைல் பண்றது எப்படி பண்றதுன்னு தெரியாம குழப்பி கம்பெனி ஜிஎஸ்டி இல்லாதவங்ககிட்ட பொருள் வாங்க மாட்டேன்னு சொல்லி அடிச்சு துவைச்சாங்க. இது ரெண்டு வந்தது. அப்புறம் பருத்தி இறக்குமதிக்கு ஒரு வரி போட்டாங்க. அது ஒரு நூல் விலையெல்லாம் கண்ணா பின்னாடி இருந்துச்சு. அது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. அடுத்தது கொரோனா.
இல்லை, இப்போ இதில் ஒரு கேள்வி. இப்போ வந்து அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய அந்த பருத்திக்கான வரியை வந்து முற்றிலும் எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க டிசம்பர் வரைக்கும்.
இது ஆமாம், இது வந்து இந்தியாவில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல, இது நீங்க நோய் வேற, டைஃபாய்டு முத்துனவங்களுக்கு ரொம்ப பேசிக் மருந்து கொடுக்குற மாதிரி அது. தீவிர சிகிச்சை அளிக்கும் போது சாதாரண பண்ற மாதிரி அது. இந்த 11% ஏதாவது ஒரு விளைவை உருவாக்குமான்னு கேட்டா இல்ல. நீங்க நூலுக்கு 11% டாக்ஸை குறைக்கிறதுங்கிறதும் இன்னைக்கு வந்திருக்கிற டேமேஜுக்கும் பெரிய ஒரு சின்ன ஒத்தரம் கொடுக்குற மாதிரி அது. எலும்பு முறிச்சிட்டு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி அது. அது பெருசா பலன் அளிக்கும்னு நான் நம்பல.
ம் ம்
ஏன்னா எந்த இண்டஸ்ட்ரி நபருக்கும் இது ஒரு நம்பிக்கை ஊட்டவே இல்லை. இந்த செய்தி டிசம்பர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சரி, அப்படி நீங்க பருத்தி இறக்குமதி பண்றீங்கன்னா இந்தியாவில பருத்தி விவசாயிகளுக்கு என்ன காம்பன்சேஷன்?
ஆமாம், இங்கே இருக்கவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
இங்க இருக்கிறவங்களோட பாதிப்புக்கு அதாவது என்னன்னா சும்மா தோன்றதை ஏதாவது பண்ணி விட்டுறாங்க. ஸோ இந்த வடிவம், இந்த திருப்பூரினுடைய இந்த அடி இருக்கு இல்லையா, அதனுடைய எக்ஸ்போர்ட்ல சுமாரா 35% அமெரிக்காவை நம்பி இருக்கு.
ம் ம்
அமெரிக்காவை நம்பி எக்ஸ்க்ளூசிவா ஃபேக்டரி போட்டவங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தொழில் அடிபடும் போது என்ன ஆகும்னு சொன்னா, நீங்க இது ஒரு நாள்ல நடக்கிறது இல்லை. இன்னைக்கு எனக்கு பர்ச்சேஸ் ஆர்டர் வரும். அந்த பர்ச்சேஸ் ஆர்டர் வாங்கிட்டு நான் சாம்பிளிங் பண்ணுவேன். சாம்பிளிங் பண்ணும்போது நான் நூல் வாங்குவேன். நூலை வாங்கி அதை துணியாக நெய்கிறது ஒரு வேலை இருக்கும், நிட்டிங் ஒரு ப்ராசஸ் நடக்கும். அடுத்தது டையிங்க்கு போகும். டையிங்லேருந்து வந்த பிறகு அதை கட் பண்ணுவாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பெரிய தைக்கிறது, அதுக்கு திரும்ப சாயம் போடுறது இப்படின்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான தொழில்கள் அசோசியேட்டாக இருக்கும் இதோட.
ம் ம்
சில உள்ளூர் பனியன்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க துணியை செஞ்சு எடுத்துட்டு கல்கத்தா வரைக்கும் துணியை கொடுத்துட்டு போவாங்க. லாரி திரும்பி வரும்போது தச்ச பனியன் எல்லாம் வாங்கிட்டு வரும். அந்த மாதிரியான ஒரு தொழில் இருக்கு.
இங்கேருந்து தயார் பண்ணி கல்கத்தாவுக்கு அனுப்பி
துணியை தயார் பண்ணி இதை விட மலிவா செய்யற இடத்துல துணியை வந்து எடுத்துட்டு வராங்க. கிருஷ்ணகிரியில கார்மெண்ட் ஃபேக்டரிஸ் இருக்கு, துணி இங்கேருந்து செஞ்சு போகும். இதை மாதிரி ஒரு பல்வேறு, என்னோட ஃப்ரெண்டு ஒரு யூனிட் வச்சிருக்கான், அவங்க யூனிட் வச்சு வேலை செய்யறான். அவங்க வந்து உஜ்ஜயினியில ஒரு ஃபேக்டரி வச்சிருக்காங்க. இது வெறுமனே திருப்பூருங்கிறது மட்டும் இல்லை, பட்டன்லாம் வெவ்வேறு ஊர்கள்லேருந்து வரும் உங்களுக்கு. இப்படி திருப்பூர் அப்படி கணக்கு போட்டு பார்த்தோம், இதை சார்ந்து கணக்கு போட்டீங்கன்னா 7 லட்சம் பேர் வேலை இழக்கிறாங்க அப்படின்னு நாம ஒரு கணக்கு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா, ஒட்டு மொத்தமா இந்தியாவில் இந்த அமெரிக்க பொருளாதார தடை ஒரு 75 லட்சம் பேருனுடைய வேலையை பறிக்கலாம், மீதமுள்ள ஒரு வருமானத்தை குறைக்கலாம்.
இதை சார்ந்தே நிறைய
இது நாம தயாரிச்சு கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை. அவர்கள் நம்ம முன்பு போன நேர்காணல்ல பேசியிருந்தோம், அமெரிக்கா இறங்கி வருவதற்கான எந்த அறிகுறியும் தெரியல, அதான் நடந்திருக்கு. அவர்கள் இறங்கி வர்றதுக்கான இது இல்லை, இன்னமும் இதை டைட்டன் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணெதிர்க்க அடிபட போகிற நகரங்கள் திருப்பூர், திருப்பூரை சுற்றி யான் மேனுஃபேக்சரிங்ல இருக்கிறது கோயம்புத்தூர், மற்ற கொங்கு பகுதிகள் பாதிக்கப்படும். மீன் ஏற்றுமதி அடி 50% இந்த மாதிரியான கடல் உணவு ஏற்றுமதி அமெரிக்காவை நம்பி இருக்கு. நம்ம நண்பர், நான் என்ன நினைச்சேன்னா, இந்தியாவினுடைய சமையல் பொருள், உணவுப் பொருள் இது வந்து அமெரிக்காவில் ஓரளவு தாக்கம் செலுத்தும், அது ஒரு டிமாண்ட் இருக்கும், மக்கள் எதிர்ப்பு வரும்னு நான் நினைச்சேன். ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற நண்பர்கள் சொல்ற தகவல் வேற மாதிரி இருக்கு. இந்தியாவை விட மிக மலிவான விலையில் எல்லா பொருளும் அங்கே கிடைக்குது. பெப்பரை தென் அமெரிக்காலேருந்து வாங்குறாங்களா, மஞ்சளை தென் அமெரிக்காலேருந்து வாங்குறாங்க, புதினா சைனாலேருந்து வருதுங்கிறார், சைனாலேருந்து கென்யாலேருந்துலாம் வருது, ஆப்பிரிக்க நாடுகள்லேருந்து வாங்குறாங்க.
சரி.
யார் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றது யாருன்னு சொன்னா, ஆப்பிரிக்காலையும் தென் அமெரிக்காலையும் இல்லை சீனாலேருந்தும் உணவுப் பொருட்களை யார் வாங்குறான்னா மார்வாடிகளும் இந்த தெலுங்குக்காரங்களும் அமெரிக்காவில் செட்டில் ஆன தெலுங்குக்காரங்களும் தான் இந்த எக்ஸ்போர்ட்டை பண்றாங்க. நம்ம ஊர்ல எவ்வளவு மீன், வஞ்சர மீன் எவ்வளோ கிலோ 1000 ரூபா இருக்குமா? அவர் என்ன சொல்றாருன்னா டெக்சாஸ்ல 500 ரூபாய் கிடைக்குதுங்கிறார் சைனாலேருந்து வஞ்சர மீன்.
அப்படியா?
ஸோ நாம வந்து நம்முடைய பொருள் இங்க அந்த அந்த இழப்பு, இதனால அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய இழப்புன்னு நான் நம்பல. வேற சில பொருட்களுக்கு இருக்கலாம். இப்படி கணக்கு போட்டோம்னா கடல் உணவு சார்ந்து இருக்கிற ஊர்கள் அடிபட போகுது, திருப்பூர் அடிபட போகுது, அதை நம்பி கோயம்புத்தூர் அடிபட போகுது. லெதர் குட்ஸ் அது ஒரு தாக்கம் இருக்குங்கிறதுனால ராணிப்பேட்டை, நார்த்தில் கான்பூர், ஜுவல்லரி $10.9 பில்லியன் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்குன்னு சொன்னா, டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்குன்னு சொன்னா $10 பில்லியன் வந்து இங்கிருந்து போற நகைகளுக்கு, அந்த செயற்கை வைரங்களுக்கு இருக்கு. அது சூரத்து. இப்போ சூரத் அடிபட போகுது அடுத்ததா. இப்படி அப்புறம் ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ்,
ஆமாம், இப்போ ஆட்டோமொபைலை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் முக்கியமான ஒரு ஹப்பு தானே. இப்போ அங்கே, ஆமாம், அங்கே அது ஒரு மேனுஃபேக்சரிங், சின்ன சின்ன உதிரி பாகங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, அதுவும் ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக வாய்ப்பு இருக்கு.
சென்னை தொட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் இல்லாமல் எல்லா துறைகளும் பாதிக்கப்பட போகுது.
ம்.
இதுல ஒன்றிய அரசு எவ்வளவு கபடத்தனமா இருக்குன்னா, இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச பிறகு நகைகளுக்கான டியூட்டி டிராபேக்கை அதிகரிச்சிருக்காங்க.
ஆ.
டியூட்டி டிராபேக்னா நீங்க ஒரு 10,000 ரூபாய்க்கு பொருளை எக்ஸ்போர்ட் பண்றீங்கன்னா அந்த 10,000 ரூபாயில ஒரு 5% 6% கவர்மெண்ட் ரிட்டர்ன் கொடுக்கும்.
ம்.
எதுக்காகன்னா அரசுக்கு வெளிநாட்டு செலாவணியை கொண்டு வருது இல்லையா, டாலரையோ மற்ற பொருளை மற்ற கரன்சியை கொண்டு வருதுன்றதுனால இவங்களுக்கு ஒரு சலுகை கொடுப்பாங்க.
ம். ம். சரி.
இது ஒரு காலத்துல கார்மெண்ட்டுக்கெல்லாம் 20% இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு 2.5%க்கு வந்தாச்சு.
ஆ.
கார்மெண்ட்டுக்கு டிராபேக் அதிகரிக்கிறதுக்கு அதிகபட்ச ஏற்றுமதி செய்யப்படுகிற, ஏற்றுமதியில் பெரும்பங்கு வகிக்கிற ஆடைகளுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல.
ஆ. ஆ.
ஆனா குஜராத்ல இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுதுல்ல வெள்ளி தங்க நகைகள் இருக்குல்ல, அதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா 10 கிராம் வெள்ளிக்கு கிட்டத்தட்ட 100 ரூபா டிராபேக் அதிகப்படுத்திருக்காங்க.
ம். ம். ஆ.
440 ரூபா இருந்து 440 ரூபா இருந்து 530 ரூபாய்க்கு, ஒரு 90 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் கிட்ட வெள்ளிக்கு கிராமுக்கு 10 ரூபா வெள்ளி எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா டிராபேக் அவங்களுக்கு அதிகரிச்சிருக்காங்க.
இவங்களுக்கு கிடைக்கும். ம்.
இது இல்ல, முன்பு இருந்ததை விட அதிகரிச்சிருக்காங்க.
ஆ.
தங்கத்துக்கு கிட்டத்தட்ட 1000 ரூபாய், 10 கிராமுக்கு 1000 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க, ஒரு கிராமுக்கு 100 ரூபாங்கிற மாதிரி.
ம்.
இந்த எக்ஸ்போர்ட்டுக்கு டிராபேக் அதிகப்படுத்திருக்காங்க, கார்மெண்ட்டுக்கு இல்லை. ஸோ ப்ரையாரிட்டி
ஆள் பார்த்து தான் செய்கிறாங்க.
ஆமா, நீங்க டெக்ஸ்டைல நம்பி இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட 4.5 கோடி. இதுல 10% தான் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்ஸ். உங்களோட முன்னுரிமை எதுக்காக இருக்கணும்? நான் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை.
ம்.
ஆனா அவனுக்கு வெள்ளி கிராமுக்கு 10 ரூபாய் ஏத்தி தரணும்னு உனக்கு தோணுது, தங்கம் கிராமுக்கு 100 ரூபாய் ஏத்தி தரணும்னு உங்களுக்கு தோணுது. ஆனா இங்க 4.5 கோடி மக்கள் சார்ந்து இருக்கிற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பல்வேறு மாவட்டங்களை ஒண்ணும் இல்லாம பண்ணக்கூடியதுக்கு அவங்க எதுவுமே செய்யல.
ம்.
ஸோ முதல்வர் எழுதியிருக்கிற லெட்டருங்கிறது என்னன்னா, அவங்க இந்த பிரச்சனை இன்னும் தீவிரமா வரும், அதன் பிறகு அவங்களோட கவனத்தை கொண்டு போயிருக்காங்க, அவங்க செய்வாங்கன்னு நான் நம்பல.
ம்.
நாம இந்த வீழ்ச்சி குறைஞ்சபட்சம் 1.5 வருஷம் இதுல இருந்து நாம மீண்டு வர்றதுக்கு முழுமையான மீட்சிங்கிறது இதுதான் டாரிஃபா இருந்தால் அமெரிக்க ஏற்றுமதியை திரும்ப கொண்டு வர்றதுல அப்படின்னு சொன்னா இந்த சரிவை ஈடுகட்டுவது யதார்த்தத்துல சாத்தியம் இல்லை.
ம். இல்லை, அமெரிக்காவினுடைய அந்த பொருளாதார ஆலோசகர் இருக்கார்ல, அவருடைய பேர் பீட்டர் நவாரோ.
போயிட்டு.
ஆமாம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, உக்ரைன் போரை நடத்துகிறதே இந்தியா, இது மோடியினுடைய யுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ ரஷ்யாவிட்டேருந்து எண்ணெய் வாங்குறது, சீனாவும் எண்ணெய் வாங்குது, மற்ற நாடுகளும் வாங்குது.
இந்தியாவும் வாங்குது. ஆனால் இந்தியாவை மட்டும் டார்கெட் பண்ண வேண்டிய நோக்கம் என்ன, தேவை என்ன?
இதுல 2-3 லேயர் இருக்கு. அதாவது இந்தியாவை மிரட்டுவதற்கான ஒரு காரணமா அதை அவங்க வந்து பயன்படுத்துறாங்க. அவர் அதை இதை மட்டும் சொல்லல, பீட்டர் சொல்றது இது மட்டும் சொல்லல.
ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு முதலாளி 1,40,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக நீ அதை வாங்குறேங்கிறார். அதை இவங்க ரொம்ப கவனமா தவிர்க்கிறாங்க இந்தியாவில் செய்தி ஊடகங்கள்ல எல்லாம். பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீ ஒரு முதலாளியோட லாபத்துக்கு வாங்குற அப்படிங்கிறது தான். அதனாலதான் இவங்களால ஏற்று பேச முடியல.
ம்
சீனாட்ட பேச வேண்டியதுதானே, ஏன் இவ்வளவு வாங்குறேன்னு சொல்லி பேசல. இங்க பிரச்சனை என்னன்னா, இவர்களுடைய ப்ரையாரிட்டியில மாட்டுது கணக்கு. நீங்க ஒரு தொழில வச்சு, இது வந்து அரசாங்கம் தன்னுடைய உரிமை கௌரவ பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டோம். இந்த எண்ணெய் இறக்குமதியால் மலிவான விலையில் எண்ணெய் இறக்குமதி செய்யறதுனால இந்தியாவுக்கு கிடைக்க போற லாபம் என்ன, அமெரிக்காவினுடைய வரி விதிப்பினால இந்தியாவுக்கு கிடைக்க போற நஷ்டம் என்ன? நஷ்டத்தை விட லாபம் அதிகமா இருந்துச்சுன்னா ஒரு புத்திசாலி அதை சூஸ் பண்ணுவான். நஷ்டம் குறைவு லாபம் அதிகம்னும் போது. ஆனா இங்க வந்து $17 பில்லியன் லாபம் இந்த எண்ணெய் இறக்குமதினால, எண்ணெய் இறக்குமதி பண்ணி இன்னொரு இடத்துல விற்கிறதுனால. $37 பில்லியன் நஷ்டம் இந்த ஏற்றுமதி சரிவினால. நீங்க $20 பில்லியன் நஷ்டத்துக்கு தலையாட்டிட்டு நீங்க ஒரு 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 வரி விதிப்பை ஏத்துக்குவீங்கன்னா எப்படி அது?
ம்
அதை விட்டு இந்த இடம் தான் அந்த 17 மில்லியன் 37 மில்லியன் நஷ்டம் உங்களுக்கு எனக்கும் நம்மள மாதிரி ஆட்களுக்கா இருக்கும். அந்த மில்லியன் இல்லை பில்லியன், அந்த 17 பில்லியன் லாபம் அம்பானி அதானி அவர்களுக்கா இருக்கும். மகாராஜாவின் முன்னுரிமையில் யார் இருக்கிறாங்கிறது பிரச்சனை. அதனாலதான் அவன் அங்க கையை பிடிச்சி ஏன் முறுக்குறான்னா, இந்தியாவில் இதை வந்து ஒரு ஸ்கேம், ஒரு கிரைம்னு சொல்றதுக்கு உண்டான அடிப்படை காரணங்கள் அவங்கள்ட்ட இருக்கு. நீ ஒரு முதலாளிக்காக நீ இந்த வேலையை செய்யறான்னு அவங்க சொல்லலாம். போர் நடத்துதுங்கிறதுல எப்பவுமே ஒரு குற்றச்சாட்டை மிகைப்படுத்தி தான் சொல்லுவாங்க. இப்போ ட்ரம்ப்போட ஆட்கள் ட்ரம்ப் மாதிரியே பேசுறதும் அவர் நான் அவரை சந்தோஷப்படுத்தி ஆகணும்.
ம்
அதனால அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கலாம். சிக்கல் 1000 குற்றச்சாட்டு வைக்கலாம் வெளியில இருக்கிறவங்க. உங்களால் ஏன் துணிச்சலா அதை வந்து எதிர்வினையாற்ற முடியல?
இல்லை, இப்போ நான் கேட்குறது, அதாவது நமக்கு மலிவான விலையில எண்ணெய் கிடைக்குது, சரி, நம்ம வாங்கிக்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய பெருமுதலாளிகள் வாங்குறாங்க.
சரி
இப்போ இதை இந்த உள்விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு தலையிடுறதுக்கான என்ன இது இருக்குது, தார்மீக உரிமை இருக்கு?
அதாவது இப்போ நியாய தர்மம் பேசுறதுக்கான நேரமா இதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
காசால ஒரு நாளைக்கு சராசரியா 30 குழந்தைகள் கொல்லப்படுறாங்க. ஒரு ஸ்கூல் பஸ்ல ஏத்துற அளவுக்கான குழந்தைகள். ஒரு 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 ஐரோப்பாலே அமெரிக்காலே போற ஸ்கூல் பஸ் அவ்வளவுதான் குழந்தைகளை ஏற்றும். 30 குழந்தைகள் கொல்லப்படுறாங்க. நாம பாட்டு கேஷுவலாக சாப்பிட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு அது பழகிடுச்சு, அது ஒரு பெரிய இதாக இல்லை. எங்கேயோ ஏதோ வேற ஒன்று நடந்துச்சுன்னா அது நமக்கு நம்ம ரியாக்ட் பண்றோம். நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணுங்கிறது வரைக்கும் கண்ட்ரோலுக்கு வந்தாச்சு. இங்க இது அதிகாரத்துக்கான நியாயத்துக்கான சண்டை இல்லை, யார் பவர்ஃபுல்ங்கிறதுக்கான ஒரு சண்டை. இந்த இடத்துல நாம இந்த நியாய தர்மம் பேசுறதுக்கான பலன் ஒண்ணு கிடையாது. இங்க ப்ராப்ளம் என்னன்னா, ஏன் உங்களால இதை நெகோசியேட் பண்ண முடியல, அதுதான் சிக்கல்.
ம்
கேட்கக்கூடாது, அமெரிக்கா கேட்கக்கூடாது. அப்படி பார்த்தா இந்தியா ஏன் இப்படி பதில் சொல்லுது? அமெரிக்கா சொன்னதுனாலதான் நாங்க என்ன வாங்கினோம் அப்படின்னு இந்தியா பதில் சொல்லுது. அதிகாரப்பூர்வ பதில், எங்கேயோ காசிப் வரல. இந்தியா அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்கிற பதில் என்னன்னா, நாங்க அமெரிக்கா சொல்லிதான் உலக சந்தையில் எண்ணெய் விலையை கட்டுப்பாட்டில் வைப்பதற்காக அமெரிக்கா சொன்னதன் அடிப்படையில் தான் ரஷ்ய எண்ணெயை இந்தியா வாங்குச்சு அப்படிங்கிறாங்க. என் இஷ்டம்டா, நான் எங்க வேணா வாங்குவேன்னு சொல்றேன்.
ம் ம் ம்
ஸோ நீங்க வந்து அமெரிக்காவினுடைய சம்மதத்தோட இதை வாங்குறீங்கன்னு சொன்னா நான் சொல்லி வாங்கணும்ல, நான் சொல்றேன் நிறுத்துங்கிறான். அது இல்ல விஷயம். அங்கிருந்து விவசாய பொருட்களை வாங்கணுங்கிறது ஒரு காரணம். ட்ரம்ப்புக்கு அது தேவைப்படுது. அந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தம் அவருக்கு தேவைப்படுது. அவர் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்றாரு, வர்த்தக ஒப்பந்தம்ங்கிற மாதிரி தான் சொல்றாரு. அது அவருக்கு தேவைப்படுது. அதை நீ வாங்கலைன்னா நம்ம கையை பிடிச்சி முறுக்கி மிரட்டி செய்யறதுக்கு உண்டான வலு அவர்கள்ட்ட இருக்கு.
ம்
அதை அவங்க செய்யறாங்க. அடுத்ததா பர்சனலா ட்ரம்ப்புக்கும் மோடிக்குமான அந்த ஈகோ கிளாஷ் இருக்கு இல்லையா? அவர் அமெரிக்கா போன போது, இந்த தேர்தலுக்கு முன்பு அவர் அமெரிக்கா போன போது, நரேந்திர மோடி அமெரிக்கா போன போது ட்ரம்ப் சொல்றாரு, மோடி என்னுடைய நண்பர், அவர் எனக்காக வந்து பிரச்சாரம் பண்ணுவார்னு ட்ரம்ப் பேசுறாரு. ஆனா ஏற்கனவே சூடுபட்டதுனால ட்ரம்ப்புக்கு ஆதரவா போய் பேசி இவர்கள் ஜோ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்னால நல்ல சூடு வாங்கினாங்கன்றதுனால இவங்க அட்வைசர்லாம் மேபி அஜித் தோவலோ இவரோ ஜெய்சங்கரோ என்ன சொல்லியிருக்கலாம்னா வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அவர் சந்திக்கிறது வேண்டாம், அது ஒரு நெருக்கடி. ஏன்னா அப்போ கமலா ஹாரிஸ் ஜெயிப்பாங்கிற மாதிரி
அப்படி ஒரு பார்வை இருந்தது,
பார்வையில் அப்போ இருந்த சூழ்நிலை சர்வே எல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. ட்ரம்ப் காதை உரசிட்டு ஒரு புல்லட் போனதுனால எவனோ ஒருத்தன் துப்பாக்கி எடுத்து சுட்டதுனால இவருக்கு மதிப்பு ஏறுவதனுடைய விளைவு அது. அல்லாட்டி இவ்வளவு எல்லாம்
வந்திருக்காது.
கூடிய ஜனநாயக கட்சி வலுவா இருக்கிற ஸ்விங் ஸ்டேட் இல்லாம மற்ற இடங்கள்லயுமே ட்ரம்ப்புக்கு நிறைய ஓட்டு கிடைச்சது. அதுல ஹர்ட் ஆனார் இவர் வந்து பார்க்கலங்கிறது ஒண்ணு ஆகுது. அதன் பிறகு இவர்கள் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. ட்ரம்ப் மறுபடியும் மறுபடியும் அதை சுட்டி காட்டின போதும் இந்த இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நான் தீர்த்து வச்சேங்கிற கிரெடிட் அவருக்கு கிடைச்சதுன்னா அவர் நோபல் பிரைஸுக்கு ஏதாவது ட்ரை பண்ணியிருப்பாரு. அதுல இவருக்கு ஒரு அந்த பங்கு தகராறு இருந்தது, அது என்னோட ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த போற நீ சொல்லி நான் நிறுத்தினேன்னு சொல்ற ஈகோ இவருக்கு விட்டு தரல. இது இல்லாம உலக அரங்கில் பல்வேறு தோல்விகளை இந்தியா செஞ்சது.
ம்
கனடால போய் ஒரு ஆட்களை ஏஜென்சிஸ் மூலமா ஒரு
ம்
சீக்கிய மதத்தலைவர் ஒருத்தர் கொலை பண்ணப்பட்டது. அதே மாதிரி இன்னொரு ஆளை அமெரிக்கால கொலை செய்ய முயற்சி செஞ்சு அங்க ஒரு கூலிப்படை ஒருத்தனை அப்ரோச் பண்ணி, யாரு இந்தியன் எம்பசி ஆஃபீஸர் ஒருத்தர் ஒரு கூலிப்படை அப்ரோச் பண்ணி, அந்த கூலிப்படை யாருன்னா டபுள் ஏஜென்ட், அவன் FBI மாதிரி ஒரு ஏஜென்சியோட அசோசியேட் ஆயிருப்பான்.
ம் ம்
அவன் வந்து இவங்கள ஒரு இடத்துக்கு வர வச்சு பணம் கொடுக்க வர வச்சு பிடிச்சிட்டான். அந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டு பிடிச்சி அங்க ஒரு இந்த மாதிரி வேலையை செஞ்சு மாட்டினாங்க. இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் மலேசியா, துருக்கி இது போன்ற நாடுகளை பகைச்சிக்கிட்டது. அந்த இஸ்லாமிய வெறுப்புல அவங்க வந்து பாகிஸ்தானை சப்போர்ட் பண்றாங்களோ அல்லது காஷ்மீருக்காக பேசுறாங்கன்னு இப்படி ஊரெல்லாம் வம்பிழுத்து வைக்கிறது.
ம்
இதை மாதிரி இந்தியாங்கிற ஒரு நாட்டின் எதிர்காலத்தை குறித்த கவலை கொஞ்சமும் இல்லாம தன்னுடைய சொந்த ஈகோவுக்காக வெளியுறவு கொள்கையை பயன்படுத்தியதனுடைய விளைவு என்னாச்சுன்னு சொன்னா, இப்போ நாட்டுக்காக பேசுறதுக்குன்னு ஆள் இல்லை.
ம் ம்
அது அந்த மதிப்பை வந்து இவங்களே தான் கெடுத்தாங்க. இந்தியாவுக்கு இருந்த நன்மதிப்பை இவர்களே தான் கெடுத்தாங்க. இப்போ சைனாவோட போய் இப்போ சைனாவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? டிக்டாக்கை ஏன் தடை பண்ண? கல்வான் பிரச்சனையில ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கா? இப்ப டிக்டாக் தடை பண்ணிட்டோம், அவ்வளவுதான், சைனாவை நாங்கள் ஓவர்டேக் பண்ண போறோம்னு அன்னைக்கு சைனாவை தூக்கி போடு, டிவியை தூக்கி போட்டு உடச்சி இந்த அழிச்சாட்டை எல்லாம் பண்ணிட்டு இப்போ சைனாவோட கை கோத்துட்டோம், அன்னைக்கு அமெரிக்காவோட சேர்ந்து சைனாவை ஒழிக்க போறோம்னு பேசுறானுங்க.
ம்.
ஓடு கை தட்டினானுங்க இந்த கும்பல்லாம். இன்னைக்கு சைனாவோட சேர்ந்து அமெரிக்காவை எதிர்க்க போறோங்கிறானுங்க. இது ஒரு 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 அடிப்படை அறிவே இல்லாம அப்போ அந்த மதிப்பு என்ன? நீங்க சீனாவோடு சண்டை போட்டு உங்களுக்கு கிடைச்ச பலன் என்ன?
இல்லை, அமெரிக்காவும் இதுதானே பேசுது. இது வந்து உங்களுக்கான நண்பர் சீனா கிடையாது, உங்களுடைய பல பகுதிகளை அவங்க பிடிச்சிருக்காங்க. இப்போ எந்த அடிப்படையில் இதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி.
அவ்வளவுதான். கூச்சமே இல்லாமல் இந்த வேலையை செய்ய வேண்டியதுதான். சரி, அது தேவை அப்படியே இருக்கட்டும், சீனாவோடு வர்த்தகம் துவங்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா சீனாவை பாதிச்ச உலகின் உற்பத்தியில 35%, 33% அவன் தான் பண்றான்.
ம்
சீனாவினுடைய சண்டையில இந்தியாவுக்கு எந்த பலனும் இல்லை. இப்போ நாம என்ன செய்யறோம்னா காம்ப்ரமைஸுக்கு போறோம். இப்பவே இருக்கட்டும், இன்னைக்கு இந்த வர்த்தகம் திரும்ப ரெசியூம் ஆகிறதுனால இந்தியாவுக்கு என்ன பலன்? சீன பொருட்கள் இன்னும் அதிகமா இந்தியாவுக்கு வரலாம், அவ்வளவுதானே. இந்தியாவிலிருந்து தான் வாங்குறதுக்கு என்ன இருக்கு? எதுவுமே கிடையாது. நம்ம கிட்ட ஒரு ஒரு பொருளாதார ரீதியான வலுவோ பிடிமானமோ நம்ம கிட்ட இல்லை.
ம் ம்.
இப்ப என்ன பண்ற, இவர்கள் பேசுற எல்லாமே இன்னும் 30 வருஷம் கழிச்சு நடக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரியான ஸ்கீமை தான் இப்ப பேசுறாங்க. இன்னைக்கு வேலை போக போற சுமாரா 1 கோடி பேர், 75 லட்சம் பேர்னு வச்சுக்கோம், அதை சுத்தி வளைச்சு 1 கோடி பேர்னு வச்சுக்கிட்டா இந்த 1 கோடி பேரினுடைய வைத்த நிரப்பத்துக்கு என்ன வழின்னா கிடையாது. அது மாதிரி எந்த திட்டமும் இல்லை. இது எல்லாமே சீனாவுக்கு பலன் அளிக்கும். சீனா இந்தியாவோட போய் பேசிட்டு ஆஹா சீனாவோட கை கோத்துட்டோம், வர்த்தகம் திறக்கப்பட போகிறதுன்னு இவங்க சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் பாகிஸ்தான் போயிட்டார். அங்க போய் அவங்க கூட பேசி தோல்ல கை போட்டுட்டு அவர் வர்றாரு. அடுத்தது அதான் நடக்க போகுது. ஸோ இங்க ஒரு மோசமான வெளியுறவு கொள்கை, மோசமான பொருளாதார கொள்கை, எதிர்காலம் குறித்த எந்த திட்டமிடலும் இல்லாத இவர்களுடைய அரசியல், இது எல்லாமே சேர்ந்து என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய பொருளாதார பேரழிவை துவங்கியிருக்கு. ஆரம்பிச்சிருச்சு, ஆரம்பிக்க போகுதுங்கிறதெல்லாம் இல்லை, அது ஏற்கனவே துவங்கி விட்டது. அதற்கான விலையை ஒவ்வொரு இந்தியனும் கொடுக்கத்தான் போறாங்க. இப்போ ஒரு 100 முதலாளிகள் வேணா தப்பிக்கலாம், மற்றபடி இந்த சரிவுக்கு நாம் எல்லாரும் முகம் கொடுத்து தான் ஆகணும்.
சரி, உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி.